ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 14, 2025. நாம் முழுமை நிலையை நோக்கி செல்ல வேண்டும். இந்த லட்சியத்தை உறுதிப்படுத்துவோம். நாம் ஞான மார்க்கத்தில் என்னவோ சென்று கொண்டிருக்கிறோம், பிராமணராக ஆகிவிட்டோம். ஆனால் நமக்கு எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை இல்லை என்று இருக்கக்கூடாது. எப்போது லட்சியம் உறுதியாக இருக்குமோ அப்போது மனிதரின் அடிகள் தீவிர வேகத்தில் லட்சியத்தை நோக்கி எடுத்து வைக்கப்படுகின்றன. லட்சியமில்லாத வாழ்க்கை மனிதரை அலைபாயச் செய்கிறது, மனதை அலைபாயச் செய்கிறது. எனவே பிரம்மா பாபாவை போன்று நாம் சூக்ஷ்ம பரிஷ்தாக்களாக வேண்டும். பாபாவின் முரளிகளில் ஓர் அழகான விஷயம் வருகிறது. எந்தளவிற்கு உங்களது தூய்மைத்தன்மை அதிகரிக்குமோ நீங்கள் மிகுந்த சக்தி வாய்ந்தவராக ஆகிவிடுவீர்கள். இப்போது சங்கமயுகத்தில் நமது சூக்ஷ்ம சக்திகளை நாம் அறிந்திருக்காமல் இருக்கலாம். நமது தூய்மைத்தன்மை அதிகரிக்கும் போது தேகதாரிகள் மீதான நமது பற்றுதல், கவர்ச்சி ஆகியவை முடிவடையும் போது எவற்றிலெல்லாம் நாம் மாட்டிக்கொண்டிருக்கிறோமோ, எங்கெல்லாம் நமது எனது என்ற உணர்வு பரவியிருக்கிறதோ அவை மெல்ல மெல்ல முடிவடையும் போது ஓர் ஆழமான ரகசியம் என்னவென்றால், இது முரளியில் வந்திருக்கிறது. அதாவது, எப்போது நீ அனைத்து விதமான கவர்ச்சிகளிலிருந்து விடுபட்டு விடுவாயோ அப்போது உன்னிடம் மிகுந்த ஆன்மீக கவர்ச்சி வந்துவிடும். முழு உலகை சார்ந்த ஆத்மாக்களும் உங்கள் பக்கம் கவர்ந்து இழுக்கப்படுவார்கள். எனவே யார் உலக சேவை செய்ய விரும்புகிறார்களோ, யார் பாபாவை வெளிப்படுத்த விரும்புகிறார்களோ, யார் உலகிற்கு புதிய பாதையை காட்ட விரும்புகிறார்களோ, யார் உலக ஆத்மாக்களின் மனதில் இருக்கும் அறியாமையின் இருளை விலக்க விரும்புகிறார்களோ, விகர்மங்கள் மற்றும் விகாரங்களிலிருந்து ஆத்மாக்களை யார் விடுவிக்க விரும்புகிறார்களோ அவர்கள் சூக்ஷ்மமாக சோதனை செய்ய வேண்டும். என் மனதில் இன்னும் கூட எங்காவது ஈடுபாடு அல்லது இந்த உலகாயத விஷயங்களில் எந்த விதமான கவர்ச்சியும் மிஞ்சி இல்லைதானே? பிரம்மா பாபா நம் அனைவருக்கும் முன் உதாரணமாக இருக்கின்றார். அவர் அந்த காலத்தில் தனது லட்சக்கணக்கான சொத்தை ஈஸ்வரிய சேவையில் ஈடுபடுத்தினார். அனைத்தையும் சுவாகா செய்துவிட்டார். ஆனால் அவரோடு இருந்தவர்கள் நன்றாக தெரிந்திருக்கிறார்கள். அவர் தனது அனைத்தையும் பலியாக்கிய பின்பும் ஒருபோதும் எனது செல்வம்தான் யக்ஞத்தில் பயன்பட்டு கொண்டிருக்கிறது, எனது செல்வத்தால் இத்தனை ஆத்மாக்களுக்கு பாலனை நடைபெறுகிறது, எனது செல்வத்தால் தான் யக்ஞமே படைக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு எண்ணம் கூட அவருக்கு தோன்றவில்லை. எனது என்பது எங்கிருந்து வந்தது? அனைத்தும் பாபாவுடையதாகவே இருந்தது. பாபா தான் கொடுத்திருந்தார். பாபாவின் காரியத்திலேயே ஈடுபட்டு விட்டது என்றே அவர் கருதினார். ஒருவேளை நான் ஈடுபடுத்தவில்லை என்றால் வேறு யாரையாவது பாபா கருவியாக பயன்படுத்தி இருப்பார்.
இந்த உலக நாடக விளையாட்டு இவ்வாறு தான் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் சூக்ஷ்மமான கவர்ச்சியை கூட கண்டறிவோம். உடல் சார்ந்த கவர்ச்சி இருக்கிறதா? அல்லது உறவுகள் மீது கவர்ச்சி இருக்கிறதா? உணவுப் பொருட்களின் மீது கவர்ச்சி இருக்கிறதா? ஆபரணங்களின் மீது ஆசை இருக்கிறதா? பெயர் புகழ் மரியாதையின் மீது ஆசை இருக்கிறதா? குழந்தைகளின் மீது கவர்ச்சி இருக்கிறதா? சிலரது திறமைகள் மீது கவர்ச்சி இருக்கிறதா என்று சுய சோதனை செய்வோம். பெயர் புகழ் மரியாதை கூட மனிதரை மிகவும் கவர்ந்திழுக்கிறது. புகழ் கிடைப்பது என்பது சௌபாகியத்தின் விஷயம்தான். நல்ல காரியங்கள் செய்பவர்களுக்கு தான் புகழ் கிடைக்கிறது. அது நல்ல விஷயம்தான், தவறானதல்ல. ஆனால் அதிகாரத்தோடு அதனை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களிடம் பெயர் புகழ் வந்து சேர்கிறதென்றால் அதனை பிரபுவிற்கு அர்ப்பணம் செய்து விடுங்கள். அதன் மூலம் பெயர் புகழ் மரியாதை என்ற புதைகுழியில் ஆத்மா மாட்டிக்கொள்ளாமல் தப்பித்துவிடும். இல்லை என்றால் பின்னர் அனைத்தையுமே பெயர் புகழ் மரியாதைக்காகவே செய்ய தொடங்குவார்கள். எங்கே புகழ் கிடைக்குமோ அங்கு மட்டும் சென்று சேவை செய்வது என்பது சேவை மனப்பான்மை இல்லாமல் போன நிலையாகும். எனவே இன்று நமது சூக்ஷ்ம கவர்ச்சிகளின் மீது கவனம் செலுத்துவோம். வெறும் ஒருவர் மீதுதான் கவர்ச்சி இருக்க வேண்டும். அவரே அனைவரிலும் அழகானவராவார். அவரே அனைவரிலும் குணவானாவார். அவரே அனைவரிலும் சொத்து மிகுந்தவராவார். அவரே அனைவரிலும் சக்தி வாய்ந்தவராவார். அவர் பக்கம் கவர்ந்திழுக்கப்படுவோமானால் நாமும் கூட அவரை போன்றாகிவிடுவோம். எனவே தன்னைத்தான் விலக்கிக் கொள்வோம். இன்று முழு நாளும் பாபாவின் அழகான சொரூபத்தை பார்ப்பதற்கான பயிற்சியை மேற்கொள்வோம். அவரை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அவரது அழகை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவரது அதிர்வலைகளில் எத்தனை கவர்ச்சி இருக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனை நன்றாக அனுபவம் செய்வோம். மேலும் அவற்றை கிரகித்து கொண்டே இருப்போம். அப்போது மிகுந்த சுகமான அனுபவம் ஏற்படும். ஓம் சாந்தி.